இன்னைக்கு பூரா 7 மணி 8 மணிக்கு எந்திரிச்சு பழகிட்டீங்க. ஸோ மொதல் சூரிய உதயத்துக்கு முன்னால் எந்திரிச்சு பழகுங்க. அப்புறம் அதிகாலையை பற்றி யோசிப்போம். சரிங்களா? ரெண்டாவது, எந்திரிச்சோடனே பிள்ளை குட்டி இருந்தால் பிள்ளை குட்டி முகத்துல இல்லை மனைவி, கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்கன்னா பெற்றவங்க மூஞ்சில முழிங்க. நாள் நல்லா இருக்கும். ஏன்னா இவங்க தான் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? கேலண்டரில் தேதியை கிழிக்கிறோம். அப்போ தான் இன்னைக்கு நாம் என்ன கிழிக்க போகிறோன்றது யோசனைக்கு வரும். சரிங்களா? மாமா வணக்கம், காலை வணக்கம். நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? லைக்கெல்லாம் நீ ஏன் வச்சுக்க? சாப்பிட்டியா? லைக் போட வேண்டிய ஆளை பொடன்னு அடிச்சு கேட்போம்ல, போட்டால் தான் தெரியும்ல. கேலண்டரில் தேதியை கிழிக்கணும். தேதியை குளிச்சுட்டு பல்லெல்லாம் விளக்கணும்னு அவசியம் இல்லை. காலை கடன்களை முடிச்சுட்டு குளிச்சுட்டு சாமியை கும்பிடணும். சாமின்னா உன் மனசில் உங்கள் அம்மா அப்பா சாமின்னா உங்கள் அம்மா அப்பா கும்பிடு. உன் புருஷன் சாமின்னா புருஷனை கும்பிடு. இல்லைன்னா உன் வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது நல்லது செஞ்சவங்க மறக்க முடியாதவங்க இருந்தாங்கன்னா அவங்கள கும்பிடு. அதுதான் சாமி. சரியா? வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ நல்லா இருக்கணும்னு செஞ்சு நல்லது நினச்சவங்க எப்பயும் உனக்கு கெட்டதிலே நினைக்க மாட்டாங்க. அதை முத நீ நம்பணும். சரியா? நீ எந்த சாமியை கும்பிட்டாலும் முத அந்த சாமியை நம்பணும். நம்பினா தான் நல்லது நடக்கும். எனக்கு ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாம் எதுவுமே நினைக்க மாட்டேன். பட் எப்பயாவது எனக்கு அவங்க ஞாபகம் வந்துருச்சு, அவங்ககிட்ட பேசணும்னு நினச்சிட்டேன்னா அன்னைக்கு உள்ள அதிகபட்சம் அந்த குறை நாள்லையே 24 ஹவர் கணக்கு இல்லை. இப்போ காலையில் 10 மணிக்கு நினைக்கிறேன் அப்படின்னா நைட்டு 10 மணிக்குள்ளே எனக்கு பேசிடுவாங்க. என் மனசில் தோணுது அவங்ககிட்ட பேசணும்னா, இல்லை மாப்பிள்ள பேசணும்னு தோணுச்சு அதான் கூப்பிட்டேன் அப்படின்வாங்க. இல்லைண்ணே பேசணும்னு தோணுச்சுனே, இல்லைண்ணே ஒரு விஷயம் நடந்துச்சு உங்க ஞாபகம் வந்துச்சுனே அப்படின்னு பேசிடுவாங்க. அந்த மாதிரி உண்மையிலேயே அவங்கள நம்பணும். அப்படி இருந்தால் அது நடக்கும். அதே மாதிரி தான் ஆண்டவன். ஆண்டவன் தான் நல்ல நண்பர்கள், நல்ல நம்ம நினைக்கிற எல்லாமே. வெஜ் பிரியாணி சூப்பர், நன்றி. நல்லா இருந்துச்சாம்மா வெஜ் பிரியாணி. வணக்கம்மா வெண்ணிலா, வணக்கம், காலை வணக்கம்.
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? அண்ணி காலை வணக்கம். அண்ணி மெசேஜ் போட்டுருக்கா? தெரியலையே. பாரு, இதயங்களை அள்ளி வீசுறத. ஸோ நம்ப வேண்டியது நம்ம சுற்றி இருக்கவங்கள. நீ அவங்கள நல்லவனா பார்த்தா உனக்கு நல்லவனா காட்சி அளிப்பான், கெட்டவனா பார்த்தா கெட்டவனா காட்சி அளிப்பான். ஒன்றுமே இல்லை, நீங்கள் உங்கள் ஆஃபீஸுக்கோ இல்லை ஒரு பெரிய கடைக்கோ எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க. அங்கே ஒரு செக்யூரிட்டி இருக்கார். போகிறப்போ உங்களை சிரிச்சுக்கிட்டே மனம் மகிழ்ந்து வணக்கம் சொல்லி கூப்பிட்டாருன்னா அந்த சந்தோஷத்தோட நீங்களும் போனீங்கன்னா உள்ளே போகிறப்ப எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அதே நீங்கள் உள்ளே போகிறப்ப அந்த செக்யூரிட்டி ஏதோ ஒரு வேலையை முடிச்சுட்டு அவசரமாக ஓடி வந்து நிற்கிறாரு. நிற்கிறப்ப டப்புன்னு அவர் ஷூ உங்கள் காலில் மிதிப்பட்டுருது. அதாவது அவர் ஷூவால் உங்கள் காலை மிதிச்சிடுறாரு. டென்ஷன் ஆகி உள்ளே போகிறீங்க. அந்த கடைக்குள்ளே நீங்கள் எதை போய் பார்த்தாலும் உங்களுக்கு டென்ஷனாகவே தான் இருக்கும். ரெண்டாவது, நல்ல விஷயம் நடந்துக்கிருக்கும். அவங்க நீங்கள் ஒரு பொருள் கேட்பீங்க, அவங்க எடுத்து கொடுக்குறப்ப தவறிடும். அப்போ உங்களுக்கு டென்ஷன் ஆகும். அவன் என்னை மிதிச்சான், நீ இதை தூக்கி போடுற மரியாதை இல்லாமல் இன்னும் என்னடா செய்வீங்க அப்படின்னு கோவம் வரும். அப்படிலாம் கோபம் வரக்கூடாதுன்னா அவர் மிதிச்சதை அங்கேயே மறந்துடணும். சார், அந்த மனுஷன் நல்ல மனுஷன், அவர் பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கார், அவர் வீம்புக்குன்னு செஞ்சுருக்க மாட்டார் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம உள்ளே போனோம்னா நம்ம மனசு மாதிரியே எல்லாமே அங்கே உள்ளே நடக்கும். சனியை பிடிச்சான் உள்ளே நுழையிறப்பே மிதிக்கிறான் அப்படின்னு வஞ்சிக்கிட்டே போனோம்னா அங்கே உள்ளே போனால் எல்லாமே அப்படித்தான் இருக்கும். நான் சொன்னது புரிஞ்சுன்னா பாருங்க, புரியலைன்னா விட்டுருங்க. எப்போ பார்த்தாலும் மெசேஜே படிச்சுக்கின்னு இருக்கிறதுக்கு போர் அடிக்குது, அதான் ஏதாவது சொல்லாமேன்னு சொன்னேன். மற்றபடி யாரும் வருத்தப்படாதீங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் முனீஸ்வரன். என் சேனலை பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நாங்கள் பின் பண்ணுமாங்கோ.